வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ வந்திருக்கிறது இலங்கையில் அனுராதபுரத்துக்கு வந்திருக்கிறேன். இங்கே வந்துட்டு மகா மேவ் நாவா அப்படின்னு சொல்லி இந்த பூங்கா, இந்த பூங்காவில் வந்துட்டு ஒரு பிரபலமான ஒரு சிலை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது சமாதி புத்தர். புத்தர் தனது முதல் ஞானோதயத்தோட தொடர்புடைய தியான முத்ரா நிலையில வந்துட்டு அந்த சிலை இருக்குன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வந்துட்டு செருப்பெல்லாம் கழட்டி போட்டுட்டு தான் நம்ம உள்ள வரணும். இது வந்துட்டு ஒரு புனித பூமி மாதிரி எல்லா சிங்கள பௌத்த மக்கள் வந்துட்டு இங்க வர்றாங்க. இந்த சிலை வந்துட்டு ஏழு அடி மூணு அங்குலம் உயரம் கொண்டன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல இந்த சிலையோட வரலாறுலாம் எழுதியிருக்காங்க. நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் அந்த இடத்துக்கு வர்றாங்க. நிறைய வெள்ளைக்காரங்கெல்லாம் அந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு பாருங்க. உங்க டூரிஸ்ட் கைடு வந்துட்டு அவங்களுக்கு சொல்றாங்க இதோட ஹிஸ்டரி எல்லாம். இந்த சிலை வந்துட்டு மூக்கு உடஞ்சிருக்குது. இந்த சிலை வந்துட்டு டோலமைட் பளிங்கு கல்லால வந்து செதுக்கி இருக்கிறாங்க. இந்த சிலை வந்துட்டு குப்தர் காலத்தை சேர்ந்தது. முதல்ல இந்த சிலை வந்துட்டு தங்க முலாம் பூசப்பட்டிருக்கு. கண்கள்ல வந்துட்டு விலை மதிப்பற்ற ரத்னங்களால தான் கண்கள்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு புனித போதி மர சன்னதியை வந்துட்டு சுத்தி உள்ள ஒரு நாலு சிலைகள்ல இது ஒரு சிலைன்னு சொல்றாங்க. பெரும்பாலும் மற்ற சிலையெல்லாம் மிஸ் ஆயிருக்கு. ஒரே ஒரு சிலை தான் எஞ்சி இருக்குது, மிச்சம் இருக்கிறது.
வணக்கம். நான் இன்னைக்கு வந்திருக்கிறது அனுராதபுரத்தில் புத்தர் சமாதின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். இது வந்து ரொம்ப புகழ்பெற்ற இடம். இந்த சிலை வந்துட்டு புத்தர் சமாதி நிலை வடிவத்திலையும் அவரோட அங்கி வடிவத்திலையும் இந்த சிலை செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னாள் பிரதமர் நேருவும் அந்த சிலையை பார்த்து பாராட்டியிருக்காரு. அப்போ அவர் இந்த இடத்துக்கு வந்திருப்பார்னு நினைக்கிறேன். இந்த இடம்லாம் வந்துட்டு ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு. இப்போ வந்துட்டு புத்தரை வந்துட்டு இந்தியாவில் புத்தகயாவில் பிறந்திருந்தாலும் ஆனால் அதிகமாக சிங்கள மக்கள் இந்த இவரை வந்து கொண்டாடுறாங்க. அது அதிகமாக பூசிக்கிறதும் சிங்கள மக்கள் தான். இந்த இடத்துல வந்துட்டு தாமரை பூலாம் வச்சுட்டு இந்த புத்தரை வந்துட்டு வணங்குறாங்க. நீங்களும் வந்துட்டு எங்கேயாவது இருந்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் இல்லை வெளிநாட்டிலேருந்து ஸ்ரீலங்கா வந்தாலும் இது மாதிரி இடம்லாம் வந்து பாருங்கள். இது வந்துட்டு மியூசியத்தில் வந்துட்டு நீங்கள் மியூசியத்தை சுற்றி பார்க்கணுன்னா அங்கேயே ஒரு என்ட்ரன்ஸ் டிக்கெட் மாதிரி கொடுக்குறாங்க. அதுலேயே ஃபுல் டீட்டெயில் இருக்குது, எந்தெந்த இடம் போகணும் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இதுக்கு முதல்ல போன இடம் வந்துட்டு இந்த புத்தர் துறவிகள்லாம் குளித்த இடம், அதுதான் அங்கே உள்ளது. இது வந்துட்டு புத்தர் சமாதின்னு சொல்கிறாங்க. ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே கொஞ்சம் இந்த ஏரியாவையும் அப்படியே சுற்றி காமிக்கிறேன், எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு.
எங்கே போனாலுமே அரச மரம் தான் இருக்குது. அரச மரம், அரச மரம், அரச மரம். அத்தனை சுத்தமான ஒரு காற்று கிடைக்கிறது அரச மரத்துலாம் கிடைக்கும். ஒரு அழகான ஒரு ஆக்சிஜன். எனக்கே வந்துட்டு ஒரு புது ஒரு வைப்ரேஷனே கிடைக்கிது. ஏன்னா நமக்கு இந்த சுவாச பிரச்சனைலாம் வரவே வராது. அந்த அரச மரம் உட்காந்துருந்தாலும் தூங்கினாலும் அப்படி ஒரு சூப்பராக இருக்குது. ஓகே பாருங்கள் இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நான் ஸ்ரீலங்காவில் பல இடத்துக்கு போயிருக்கேன். எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய படையெடுப்புகளில் தீயிட்டு கொளுத்திருக்கிறாங்க, அழிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி இந்த இடமும் அழிக்கப்பட்டிருக்குது. இந்தியாவின் முதல் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு வந்துட்டு அவ அவரோட சுயசரிதையில் எழுதியிருக்கிறாரு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தனது மனைவி மற்றும் மகளோட இலங்கைக்கு விஜயம் செய்த போது இந்த சிலையை பார்த்து ரொம்ப விரும்பி இருக்கிறாரு. அவருக்கு அவ்வளோ பிடிச்சிருந்திருக்கு. டேராடூன் சிறையில் வந்துட்டு இருந்தபோது இலங்கையை சேர்ந்த ஒரு நண்பர் வந்துட்டு இந்த சிலையோட போட்டோவை கொடுத்துருந்தாராம். அந்த போட்டோவும் தன்னோட மேசையில் நேரு வச்சிருந்திருக்கிறோம்னு சொல்லி அதில் எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி நமது பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி ஐயா இலங்கைக்கு வந்தபோது வெள்ளை தேக்கு மரத்தால் வந்துட்டு இந்த சிலை மாதிரியே ஒரு மரத்தில் செஞ்சு அதை வந்துட்டு நம்ம பிரதமருக்கு வந்துட்டு பரிசாக கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ ஒரு புகழ் வாய்ந்த இந்த சிலை இது. இந்த சிலை வந்துட்டு நாலாம் மற்றும் ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தது. மொத்த அனுராதபுரம் ஏரியாவுமே யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைடாக தான் அனு அறிவிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி இந்த அனுராதபுரம் ஏரியா ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஏரியாங்க. நீங்கள் எத்தனையோ வீடியோ பார்த்துருந்தாலும் இந்த அனுராதபுரத்தில் உள்ள பல ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் எல்லாம் தமிழில் வீடியோவே கிடையாதுங்க. இப்போ நான் தான் ஒவ்வொரு ஏரியா போயிட்டு ஒவ்வொரு வீடியோவும் நான் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம மேன்மேலும் நம்ம வந்துட்டு நிறைய வீடியோவெல்லாம் போட முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிக்கும். உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் போகல அனுராதபுரத்து வீடியோ. ஏன்னா கண்டிப்பாக தமிழ் மக்கள் நீங்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம வந்துட்டு நிறைய வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிற முடியும். நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு விட்டு போகிறது நம்மளோட பாரம்பரியமும் நம்மளோட கல்ச்சரும் தாங்க. கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஏரியாலாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு காற்றோட்டமாக அவ்வளோ சூப்பரான ஒரு ஏரியாங்க அது. கண்டிப்பாக இலங்கைக்கு நீங்கள் டூர் வந்தாலோ இல்லை இலங்கையில் நீங்கள் எங்கே இருந்தாலோ இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் சுற்றி பாருங்கள். அப்போ தான் நம்மளோட வரலாறு என்ன, நம்மளோட பாரம்பரியம் என்னெல்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். சரியான சூடுங்க. ஆனால் வந்துட்டு சூடே தெரியலை. நல்லா காற்று, நிறைய அரச மரம், வேப்ப மரம்லாம் இருக்கிறதுனால சூடே தெரியலைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே நண்பர்களே, thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம், வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம்.